உத்தரப்பிரதேசத்தில் பாஜக வேட்பாளரின் பேரணியில் திருடர்கள் கைவரிசை காட்டியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாடு முழுவதும் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. முதல் கட்ட வாக்குப்பதிவு கடந்த பத்தொன்பதாம் தேதி முடிந்த நிலையில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி நடக்கிறது. தொடர்ந்து அடுத்தடுத்த கட்ட தேர்தல் நடைபெற உள்ளதால் அரசியல் கட்சி தலைவர்கள் தீவிர பிரச்சாரத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் பாஜக வேட்பாளர் அருண் கோவிலின் தேர்தல் பிரச்சார வாகன பேரணி உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட்டில் நடைபெற்றது. இந்த பேரணியில் திருடர்கள் கைவரிசை காட்டியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பெண்களுடைய பர்சுகள் இருபத்தி நாலுக்கும் மேற்பட்ட செல்போன்களை திருடர்கள் திருடியுள்ளனர். குறிப்பாக ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்லி தொழிலதிபர் ஒருவரிடம் ரூபாய் முப்பத்தி ஆறாயிரம் பிக் பாக்கெட் அடிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லப்படுகிறது.
मैंने कही जय श्री जय श्री राम, और जय श्री राम कह कर वहां भीड़ भाड़ थी काफी।
பாஜக வேட்பாளருக்கு பிரச்சாரம் செய்ய வந்த நபர்கள் தொழிலதிபர் ஒருவரிடம் இரு கைகளை உயர்த்தி ஜெய் ஸ்ரீராம் என கோஷமிட வலியுறுத்தியுள்ளனர். அதன்படி அவரும் அவர்களுடன் சேர்ந்து இரு கைகளை உயர்த்தி ஜெய் ஸ்ரீராம் என முழக்கமிட்ட போது அவர் பாக்கெட்டில் இருந்த முப்பத்தி ஆறாயிரம் பணத்தை திருடர்கள் பிக் பாக்கெட் அடித்தும் சென்றுள்ளனர். அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு தகவல் சமூக வலைத்தளங்களில் வைரலானதை தொடர்ந்து உத்தரப்பிரதேசத்தில் பாஜக வேட்பாளரின் பேரணியில் திருடர்கள் இருவர் கைவரிசை காட்டியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக காவல் நிலையத்தில் ஏராளமான புகார்களும் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் பேரில் வழக்கு பதிவு செய்து போலீசார் தீவிர விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த ஒரு தகவல் குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.